மயிலாடுதுறை மாவட்டம் திருமணிக்கூடம் வரதராஜ பெருமாள் கோயில் பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முப்பத்தி ஏழாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. திவ்ய தேசங்கள் என்பது நூற்றி எட்டு வைணவ தலங்களை குறிக்கும். இது பன்னிரு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பெற்றது. இவற்றில் நூற்று ஐந்து தலங்கள் இந்தியாவிலும் ஒன்று நேபாளிலும் உள்ளன. கடைசியாக உள்ள இரு தலங்கள் இவ்வுலகில் இல்லை. திவ்ய தேசங்கள் அக்காலத்தில் இருந்த அரசுகளின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. இவை சோழ நாட்டு திவ்ய தேசங்கள் நாற்பது, தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் இருபத்தி இரண்டு, நடுநாட்டு திவ்ய தேசங்கள் இரண்டு, பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்கள் பதினெட்டு, மலைநாட்டு திவ்ய தேசங்கள் பதிமூன்று, வடநாட்டு திவ்ய தேசங்கள் பதினொன்று, நில உலகில் காண முடியாத திவ்ய தேசங்கள் இரண்டு ஆகும். திருநாங்கூர் பதினோரு திருப்பதிகளுள் இக்கோயிலும் ஒன்று. திருமணிக்கூடத்தில் நின்ற திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வரதராஜ பெருமாள் என்ற திருநாமத்துடன் திருமால் அருள் பாலிக்கிறார். அர்ஜுனனுக்கு கண்ணன் தனது கீதை உபதேசத்தை துவக்கியது இந்த கோயிலை முதன்மையாக கொண்டுதான் என சொல்லப்படுகிறது. கோயிலின் தனிச்சிறப்புகள்: மணிக்கூடம் போன்ற அமைப்பில் அமைந்த தலம், சந்திரன் சாபம் நீங்கிய தலம், பெண்களால் ஏற்பட்ட சாபம் சகல நோய்களையும் தீர்க்கும் தலம், கீதா உபதேசம் துவங்கிய தலம். மூலவர் வரதராஜ பெருமாள், கஜேந்திர வரதன், மணிக்கூட நாயகன். தாயார் திருமாமகள் நாச்சியார். தீர்த்தம் சந்திர புஷ்கரணி பிரம்ம தீர்த்தம். கோலம் நின்ற திருக்கோலம், சந்திரனுக்கு காட்சி தந்த பெருமாள். தல வரலாறு: தட்சனின் யாகத்தை தடுத்து நிறுத்துவதற்காக தாட்சாயணி யாக குண்டத்தில் விழுந்து உயிரை மாய்த்துக் கொள்கிறாள். அவளின் பிரிவை தாங்க முடியாத சிவபெருமான் இடைவிடாது தாண்டவம் ஆடுகிறார். இதை கண்டு அஞ்சிய தேவர்களும் முனிவர்களும் உலக உயிர்களை காப்பாற்றுவதற்காக மகாவிஷ்ணுவுடன் முறையிட்டனர். மகாவிஷ்ணு சிவன் முன்பு தோன்றி அவரை சாந்தப்படுத்துகிறார். தான் திருத்தாண்டவம் புரிந்த இடங்களில் பதினோரு சிவத்தலங்கள் அமைய உள்ளதாகவும் அங்கு நீங்களும் இருந்து அருள் புரிய வேண்டும் என சிவன் திருமாலிடம் கேட்கிறார். சிவனின் வேண்டுகோளை ஏற்ற திருமால் திருநாங்கூரில் பதினோரு வடிவங்களில் கோயில் கொண்டு அருள் செய்கிறார். இவற்றையே நாம் திருநாங்கூர் திருப்பதிகள் என்கிறோம். இந்த பதினோரு திருத்தலங்களும் திவ்ய தேச தலங்களுள் அடங்கும். தேவர்களின் தலைவனான இந்திரன் இத்தலத்தில் வந்து பெருமாளை வழிபட்டுள்ளார். நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களில் பெரியாழ்வார், திருமழிசை, திருமங்கை ஆழ்வார் ஆகியோரால் இத்தலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதியிலும் இக்கோயில் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாபாரத காலத்தில் இந்த இடத்தை பாம்புகளின் அரசனான பரிஷத்து ஆட்சி செய்ததாகவும் நாகபுரி என சொல்லப்பட்ட ஊர் காலப்போக்கில் நாங்கூர் என மாறிவிட்டதாக சொல்லப்படுகிறது.
புராணங்களின்படி மகாபாரத காலத்தில் அர்ஜுனன் தோண்டிய குளம் இன்றும் இங்கு உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலின் பெயரை முதன்மையாக வைத்தே கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உரைத்த கீதை உபதேசத்தை துவக்கியதாக சொல்லப்படுகிறது. சுவாமி சன்னதிகளைப் போல உற்சவ மூர்த்திகள் மற்றும் விழாக்களின் போது பயன்படுத்தப்படும் வாகனங்களுக்கும் தனி சன்னதி வைக்கப்பட்டுள்ளது. வைகுந்த ஏகாதேசி திருவிழா, தை மாத கருட சேவை, ஆடி மாதத்தில் தீர்த்தவாரி, தை அமாவாசை என்று திருமங்கையாழ்வார் உற்சவம் நடத்தப்படுகிறது. அந்த நாளில் பதினோரு திருப்பதிகளின் பெருமாளும் கருட வாகனத்தில் எழுந்தருள்வது தனி சிறப்பு. பெண்களால் ஏற்பட்ட சாபங்கள் நீங்க, பெண் குழந்தைகளை காப்பாற்ற, மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு எளிதில் திருமணம் நடைபெற, திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைய இத்தல பெருமாளும் தாயாரும் அருள் புரிவர். தீராத நோய்கள் தீர இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். வேண்டுதல் நிறைவேறியதும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்தும் வஸ்திரம் சாத்தியும் வழிபாடு செய்கின்றனர். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில், திருமணிக்கூடம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு, திருநாங்கூர், மயிலாடுதுறை மாவட்டம். தொலைபேசி எண் ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து நான்கு ஆறு ஐந்து ஏழு ஐந்து ஆறு. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.